இது ஒவ்வொரு ஆண்டும் மக்களுடைய எண்ணிக்கை வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறாங்களே, அது உண்மையா? அது ஆஹோ,
ஆமாம், ஆ உண்மை உண்மை சார், உண்மை. கூட்டம் அதிகம் இந்த வருஷம், கூட்டம் ஜாஸ்தி ஆடி அமாவாசை.
இந்த வருஷம் ஜாஸ்தி. எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு கட்டுக்கடங்காத கூட்டம் இந்த ஆண்டு என்கின்றார்கள். இங்கு வரும் பக்தர்கள்
ராமேஸ்வரத்தில் வந்து நிறைய இந்த மாதிரி தர்ப்பணம் பண்றதுக்கு வர்றாங்களே, என்ன காரணம் அது?
இது ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வட வட இந்தியாவிலிருந்து ஒரு பெரிய செல்வந்தரோ அல்லது அரசரோ தெரியல, அவருடைய
ஆ சரிங்க.
ராமேஸ்வரத்தில் கொடுக்கறது வந்து காமேஸ்வரத்தில் கொடுக்கறதுக்கு சமம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து செய்கிறாங்க.
அதனால தான் இங்கே மக்கள் கூட்டம் அதிகம் இருக்கு. கூட்டம் அதிகம் வியாபாரம் பெருசு இல்லை, வியாபாரம் பெருசு இருக்கா இல்லையா? பரவாயில்ல. அப்பா நீங்கள் ஒரு ஆள் தான் உண்மையை சொல்லுவீங்க. வந்தீங்களா?
போன வருஷம் வந்தால் அதுக்கு முந்தின வருஷம் வந்திருக்கேன்.
இந்த இந்த அளவு கூட்டம் இருந்ததா?
இந்த வருஷம் அதிகமாக இருக்குது.
பக்தர்களின் அணிவகுப்பு எங்கே என்று விசாரித்தோம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்காக இன்று ஆடி அமாவாசை, அதனால் நாங்கள் கடற்கரை நோக்கி செல்கின்றோம் என்றார்கள். மிக ஒரு அற்புதமான ஒரு பகுதி இது. ஒரு வயலும் வயல் சார்ந்த பகுதி என்பதை விட ஒரு புன்சை கிராமம் இது. மிக அற்புதமான கிராமத்திற்குத்தான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த மக்கள் எங்கு செல்கின்றார்கள் என்று நாம் பின்தொடர்ந்தோம். அவர்கள் சென்ற இடம் ஒரு அழகான கடற்கரை, மிக அழகிய கடற்கரை. இந்த கடற்கரை எங்கு உள்ளது என்றால் நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தெற்கே, சரியாக சொல்லப்போனால் இருபத்தைந்து கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளதுதான் காமேஸ்வரம் என்கின்ற ஒரு கிராமம். இந்த காமேஸ்வரம் என்கின்ற கிராமத்தில் அமைந்துள்ள இந்த அழகிய கடற்கரைக்கு வருடந்தோறும் இந்த பக்தர்கள் வருகின்றார்களாம். ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே செல்கின்றது என்கின்றனர் இங்கு வாழும் மக்கள், அதாவது இந்த காமேஸ்வரத்து மக்கள். எந்தெந்த ஊரிலிருந்து வருகின்றார்கள் என்றால் ராமேஸ்வரம் நகருக்கு, அதாவது அந்த ஊருக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த காமேஸ்வரம் வருகின்றார்கள் என்றார்கள். காமேஸ்வரத்துக்கு வருவதற்கு காரணம் என்ன என்றால், ஒரு காலத்தில் ஒரு மன்னன் அஸ்தியை எடுத்துக்கொண்டு கடற்கரைக்கு கரைக்க வந்தாராம். வரும்பொழுது இந்த இடத்தில் வரும்பொழுது மட்டும் அந்த அஸ்தி மலராக பூத்திருந்ததாம். அதனால் இந்த இடம்தான், இந்த கடற்கரைத்தான் அஸ்தியை கடப்பதற்கும் ஒரு அருமையான இடம். அது மாத்திரமல்ல, முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை, அதுபோல தை அமாவாசை, மகாலய அமாவாசை போன்ற தினங்களில் தர்ப்பணம் செய்வதற்கு மிக சீரிய சிறந்த இடம் இதுதான் என்று முடிவெடுத்து அது முதல் இங்கு மக்கள் வந்து கொண்டிருந்ததாக சரித்திரம் கூறுகிறது. பின்பு இடைக்காலத்தில் இந்த அளவிற்கு கூட்டம் இல்லை என்றாலும் கூட கடந்த ஒரு முப்பது ஆண்டு காலமாக இங்கு மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை என்றாலும் ஒவ்வொரு ஆண்டும் மக்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது என்கின்றார்கள். இந்த ஆண்டு கணக்கிடும் பொழுது ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இங்கு வந்தார்கள். அடுத்த ஆண்டு நான்காயிரம் ஐந்தாயிரம் அளவிற்கு இங்கு மக்கள் வருவார்கள் என்கின்றார்கள். போலீஸ் பந்தோபஸ்து, அதுபோல் அந்த ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட், அதாவது தீ அணைப்பு அந்த வண்டி அங்கே நின்று கொண்டிருந்தது நான் வரும்பொழுது பார்த்தோம். அதுபோல் சாதுக்கள் நிறைய, அதுபோல் இங்கு தர்ப்பணம் செய்வதற்கென்று உள்ள அந்த சிவாச்சாரியர்கள், குருக்கள்மார்கள் அனைவரும் நிறைய குழுமி இருக்கின்றார்கள். பக்தர்கள் அனைவரும் வந்து தங்களுடைய மூதாதையர்களுக்கு வருடந்தோறும் திதி கொடுக்க மறந்தவர்கள் இன்று வந்து செய்யலாம் என்ற வகையிலும் இங்கு கூட்டம் வருகின்றது என்கின்றனர் இந்த ஊர் மக்கள்.
வாருங்கள், இங்கு வந்த பக்தர்களை நாம் விசாரிப்போம்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் சார்.
இது வந்து ஆடி அமாவாசை, அதனால அதை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதா சொல்றாங்களே, இது என்ன, ஏன் அப்படி என்ன இந்த கடற்கரையில் மட்டும் அப்படி என்ன ஒரு விசேஷம்?
ஆமாம் ஆமாம், முன்னோர்கள் இது விசேஷமான கடற்கரை ஐயா.
ஏன்
இது வந்து முன்னோர்களுக்கு நேர்த்திக்கடன் பண்ணுறதுல சிறப்பானதுன்னு சொல்கிறாங்க. காமேஸ்வரம் தர்மாசியில் நேர்த்தி பண்ணி.
முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது? இங்கே காமேஸ்வரம் அல்லாத நிறைய கடற்கரை இருக்குல்ல இந்த இடத்துல.
ஆமாம் இருக்கு. இருந்தாலும் காமேஸ்வரம் வந்து கிட்டக்க இருக்கிறதுனால எல்லா மக்களும் இங்கே தான் வராங்க.
காமேஸ்வரம் கிட்ட இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற பெரிய கடற்கரை.
ஆமாம், பக்கத்தில் கோடிக்கை கோடியக்கரை இருக்குது.
சரி,
அந்த நாகப்பட்டினம் பீச்லேயும் செய்கிறாங்க. அதுமாரி செய்கிறாங்க.
நாகப்பட்டினம் பீச்சில் செய்கிறாங்க.
ஏன்னா விசேஷம் வந்து கோடியக்கரை காமேஸ்வரம் தான் சொல்கிறாங்க.
அடுத்தது வந்து இங்கே காமேஸ்வரம், காமேஸ்வரம் தான் செய்கிறாங்க. இங்கேருந்து கோடியக்கரை எவ்வளோ தூரம்?
கோடியக்கரை போகிறதா அது முப்பது கிலோமீட்டர் மேலே இருக்கும், முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
முப்பது கிலோமீட்டருக்கு கூட போகணும். அதனால் இங்கே இருக்கிற மக்கள்லாம் நிறைய பேர் வராங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் மக்களுடைய எண்ணிக்கை வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்களே, அது உண்மையாது?
ஆமாம், ஆ உண்மை உண்மை சார், உண்மை.
ஆஹா,
கூட்டம் அதிகம் இந்த வருஷம், கூட்டம் ஜாஸ்தி ஆடி அமாவாசை.
இந்த வருஷம் ஜாஸ்தி. ம், ரொம்ப நன்றிங்கய்யா. வேறு யாராவது வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் எங்கள் பிரதரு ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து வந்துருக்கோம்.
எல்லாம் சேர்த்து ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.
அது மாதிரி இங்கே வந்து இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு காமேஸ்வரத்துக்கு நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். நாகையை சார்ந்த ஒரு நபரை பார்ப்போம். வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம். என் பேர் நேதாஜி.
நேதாஜி. ஓ, நாகப்பட்டினம் நீங்கள்.
நாகப்பட்டினம்.
சரிங்க சரிங்க. இப்போ இது வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதுக்காக வந்திருக்காங்கல்ல.
ஆமாங்க.
ஏன் காமேஸ்வரம் ரொம்ப ஃபேமஸ்.
காமேஸ்வரம் ரொம்ப ஃபேமஸ்.
எப்படி, எதனால ஒரு காமேஸ்வரத்துக்கு தான் வரணும் அப்படின்ட்டு வராங்களே, எப்படி?
ராமேஸ்வரத்துக்கு போக முடியாதவங்க காமேஸ்வரத்துக்கு வரலாம்.
ராமேஸ்வரத்துக்கு போக முடியாதவங்க காமேஸ்வரத்துக்கு வரலாம்.
காமேஸ்வரத்துக்கு வந்து கொடுத்தா
நாகப்பட்டினத்தில் கடற்கரை பீச் இருக்கு இல்லையா, அங்கேயும் கூட்டம் இருக்குமா?
பீச் இருக்குங்க. அங்கேயும் கொடுக்குறாங்க.
ஆ,
ஆனால் இங்கே கொடுத்தா கொஞ்சம்
ராமேஸ்வரத்தில் கொடுத்ததுக்கு ஈடாகுங்கிறதுனால இங்கே கொண்டாந்து கொடுக்குறாங்க.
ராமேஷ் இங்கே காமேஸ்வரத்தை கொடுக்கத்தான்,
ஆமாம், ராமேஸ்வரத்தில் கொடுக்கறது வந்து காமேஸ்வரத்தில் கொடுக்கறதுக்கு சமம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து செய்கிறாங்க.
அதனால தான் இங்கே மக்கள் ஆண்டுக்காண்டு மக்கள் வெள்ளம் இங்கே நிறைய.
அதிகமாக கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது.
போன வருஷம் வந்தீங்களா?
போன வருஷம் வந்தால் அதுக்கு முந்தின வருஷம் வந்துட்டு தான் இருக்கேன்.
இந்த இந்த அளவு கூட்டம் இருந்ததா?
இந்த வருஷம் அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது.
இந்த வருஷம் நிறைய கூட்டம், இந்த வருஷம் நிறையா இருக்கு. ரொம்ப நன்றிங்கய்யா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நன்றி.
நேதாஜி.
நேதாஜி.
ரொம்ப நன்றி. நன்றிம்மா. ஆனால் நிறைய கடைகள், வடை இந்த மாதிரி உங்கள் கிடையாது? ஆ சரிங்க. எப்படி வியாபாரம்லாம் எப்படி? மிளகா பஜ்ஜி, வேற என்னென்ன இருக்கு இங்கே? ஓ, ஸ்வீட் போண்டா, வடை. ஆஹா, வருஷம் வருஷம் போடுவீங்களா டெய்லி போடுவீங்களா? அது வருஷம் வருஷம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் நீங்கள் கம்பேர் பண்ணுங்களா? கூட்டம் அதிகம் இருக்கு. கூட்டம் அதிகம் வர பெருசு இல்லை, வியாபாரம் பெருசு இருக்கா இல்லையா? பரவாயில்ல. அப்பா, நீங்கள் ஒரு ஆள் தான் உண்மையை சொல்றீங்க. நன்றி.
முக்கியமாக இந்த காமேஸ்வரம் கடற்கரையில் மட்டும் மக்கள் குமிழ்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ராமேஸ்வரத்திற்கு சென்று அந்த முன்னோர்களுக்கு நம்ம வந்து தர்ப்பணம் செய்வதற்கு சமம் இந்த காமேஸ்வரம் கடலில் வந்து செய்தால் அப்படிங்கிறது தான். அது ஒரு தான் காரணம். அதோடு இல்லாமல் இங்கே வந்து ஒரு ஒரு சேஃப்டியை ரொம்ப ஒரு அமிக்கபிள் ஒரு சீஷோர் அப்படிங்கிறாங்க. மிகுந்த ஆழமெல்லாம் இல்லை, ஒரு குளம் போல் காட்சி காட்சி அளிக்கும் ஒரு கடற்கரை இது.
நிறைய மக்கள் நாகை மற்றும் திருவாரூர், மயிலாடுதுறை, இன்னும் சொல்லப்போனால் தஞ்சை, தஞ்சாவூரிலிருந்தெல்லாம் இங்கு பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். அப்படியே கேள்விப்பட்டு இந்த காமேஸ்வரத்தில் வந்து நீராடினால் நமக்கு நலம் என்ற அளவில் இங்கு வந்திருக்கின்றார்கள். இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் ஒரு ஆலயம், கடற்கரைக்கு அருகாமையில் உள்ள ஆலயம். காம நவநீதீஸ்வரர் அப்படிங்கிறவர் தான் இங்கே மூலவர். அம்பாள் இருக்கின்றார். அதுபோல் விநாயகர், முருகப்பெருமான், சண்டிகேஸ்வரர் அனைவருக்கும் தனித்தனியே சந்நிதிகள் உண்டு. கடற்கரைக்கும் எதிரே அமைந்துள்ள மிக அற்புதமான மிக அருமையான ஒரு பழங்காலத்து கோவில். மேலே கூரை இல்லை, அதாவது இந்த கூரை இல்லாமல் இருப்பது தான் இங்கே சிறப்பு என்பதனால் மேலே எதுவும் அந்த சந்நிதிகளை தவிர வேறு எல்லாம் ஒரு வெட்ட வெளியாக இருக்க இருப்பதே ஒரு அழகாக தோன்றுகிறது. இந்த ஆலயம் மிக அற்புதமான ஆலயம். அதற்கான அர்ச்சகர் இருக்கின்றார். இன்று மட்டும் இன்று இன்று மட்டும் இந்த கூட்டம் இருக்கும். மற்ற நாட்களில் பார்க்கும் பொழுது ஒருவரும் இருக்க மாட்டார்கள். இந்த ஊர் மக்கள், இங்கு வாழும் மக்கள் மட்டும்தான் இங்கு வருவார்கள் இந்த ஆலயத்திற்கு. இன்றைய தேதி அதுபோல் அந்த சிறப்பு தினங்கள், அமாவாசை தினங்கள், அன்றைய தினங்களில் இந்த கோவில் மிக மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நிரப்பி இருக்கும் என்கின்றார்கள். அர்ச்சனை உண்டு. அர்ச்சனைக்கு வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை சீட்டெடுத்து ஒரு பைசா தர வேண்டும் என்றெல்லாம் ஒரு கட்டாயம் இல்லை. ஒரு கிராமத்து கோயில், ஒரு அழகான கோவில். இங்கு பணிபுரியும் அர்ச்சகர்கள் கூட அவர்கள் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பணியை செய்கின்றார்கள். அதற்கு கண்கூடாக நாம் இங்கு கண்டோம். நிறைய கடைகள், அதாவது இந்த திருவிழாவிற்காக அமைக்கப்பட்ட கடைகள்.
வணக்கம். இதில் வந்து விழுந்தம்மாவடி அங்கேருந்து ஒரு பக்தர் வந்திருக்காரு, அவரை கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா அந்த இது வந்து காமேஸ்வரத்தில் வந்து நிறைய இந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வர்றாங்களே, என்ன காரணம் அது?
வணக்கம். இது ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வட வட இந்தியாவிலிருந்து ஒரு பெரிய செல்வந்தரோ அல்லது அரசரோ தெரியல, அவருடைய குடும்பத்தில் வந்து இறந்தவரை வந்து சாம்ப அரிசி கரைக்கிறதுக்காக அவங்க குலக்குரு சொன்னது வந்து எந்த இடத்துல இது வந்து மலராக மாறுதோ அந்த இடத்துல தான் கரைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரிங்க. ஆஹா, எது அந்த அஸ்தி வந்து மலராக மாறிடுமா?
ஆ, மலராக மாறிடும் அப்படின்னு அந்த குலக்குரு சொன்னது.
ஓ சரிங்க சரிங்க சரிங்க
அது இந்த இடத்துல வர்ற பொழுது அவருக்கு காலக்கடனை கழிக்கிறதுக்கு ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்காரு, கூட வந்தவன்கிட்ட.
சரிங்க சரிங்க.
அவன் திறந்து பார்த்துருக்கான்.
ஆஹா, சரி சரி
அப்போ மலராக இருந்திருக்கு. அவன் பயந்துக்கிட்டு சொல்லாமல் அவன் ராமேஸ்வரம் வரைக்கும் போயிருக்காங்க.
சரிங்க.
அங்கே போனது அஸ்தி அஸ்தியாகவே இருந்திருக்கு
ராமேஸ்வரத்தில் அஸ்தியா இருந்திருக்கா?
இருந்திருக்கு.
ஆஹா.
திருப்பி இதுமாதிரி சொல்லியிருக்கான், ஐயா இந்த இடத்துல நம்ம இந்த இன்னைக்கு இருந்தோம் பூவாக இருந்துச்சு, பூவாக மாறி இருந்துக்காருன்னு சொன்னான். அங்கேருந்து வந்து மறுபடியும் இந்த இடத்துல தான் வந்து இந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த எலும்பு பூவாக மாறிட்டு இந்த இடத்துல.
ஓ ஓ ஓ ஓ
அதுதான் பல பல செங்கல் சித்துக்கல்லால் கட்டின கோயில் இருக்கு.
அது யார் அதை கொண்டு வந்த ராஜாவுனுடைய பேர் என்ன? அந்த அஸ்தியை கொண்டு வந்த பேர் எந்த நூற்றாண்டுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது அது சரியான புரியல, அதுவும் புரியல.
தெரியல.
ஆ
ஆனால் ஒரு ராஜா வந்து அஸ்தியை கர கரைக்கிறது கொண்டு வராரு, அது பூவாக மலர்ந்து போயிடுது.
ஆ ராஜாவோ ராஜாவோ செல்வந்தரோ யாரோ ஒருத்தர்.
சரிங்க.
அந்த கோயில் தான் அது. நான் காமதேனீஸ்வரன் கோயில் இருக்கு பாருங்க, அந்த கோயில்.
காம நவநீதீஸ்வரன் இடத்துல. ஆமாம், இருக்கு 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 இருக்கு.
அந்த கோயில் வந்து அப்படியே பாழடைஞ்சு கிடந்துச்சு.
ஓஹோ ஹோ ஹோ.
அண்மையில் கனக சுந்தரங்கிற பிரசிடெண்ட்டாக இருந்தார் அப்போ.
ஓ,
அவரே கல்யாண சுந்தரன்னா அந்த ஊரில் ஒரு ஆள் மலேசியா சிங்கப்பூர்லாம் போய் பணம் நிதியெல்லாம் வசூல் பண்ணி, ஆ நம்ம கல்யாண சுந்தரம் வசூல் பண்ணி கும்பாபிஷேகம்லாம் ஏற்பாடு பண்ணாங்க.
காமேஸ்வரத்தில். ஓஹோ ஓ ஓ ஓ ஓஹோ.
அதனுடைய மறு அதனுடைய சின்ன சின்ன கோயிலை தான் இங்கே கட்டிருக்காங்க.
இங்கே சின்ன கோயில் தான். ஆனால் அந்த பெரிய கோயில் எங்கே இருக்குது? அது இதே ரோட்டில் கடைசியில் இருக்குது.
இது இந்த இதே ரோட்டில் இருக்கு. ஆ ப பெரிய குளம் ஒன்று இருக்குல்ல, மிச்சம் இதில்
ஓஹோ. இது இது காம காமேஸ்வரங்கிறது அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற ஒரு புண்ணிய ஸ்தலம் இது ஏறக்குறைய. ம்,
இயற்கையாக ஆனது. அது வந்து
அதனால தான் இல்லைன்னா பக்தர்கள் இவ்வளோ பேர் இங்கே வரதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் நான் எனக்கு வயசு எழுபத்தி நாலு.
ஆ. ஓ,
நான் ஒரு சின்ன ஒரு பத்து பன்னெண்டு வயசுலேருந்து இங்கே வர்றேன். அப்போ எல்லாம் இது மாதிரி ஏற்பாடுகள்லாம் கிடையாது, கூட்டம்லாம் இருக்காது.
சரிங்க சரிங்க. ஏற்பாடு கிடையாது, இவ்வளோ கூட்டமும் இல்லை.
சில சமயம் சாமி கோயில் வரும், சில சமயம் சும்மையாக குளிச்சுட்டு போடுவோம் வீட்டில்.
ஓஹோ ஹோ. ஆனால் அப்பையிலேருந்து அது ஐதீகமான பேச்சு அது.
ஆ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது ஒரு அறுபது வருஷத்துக்கு மேலே இருந்து நான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆ
ஓஹோ ஹோ. ஐயா வணக்கம். நீங்களும் இங்கே இதுக்கு வந்தீங்களா?
ஆ ஆமாம், நான்
தர்ப்பணம் பண்ண வந்தீங்க. ரைட் ரைட்டு. நீங்கள் வருஷம் வருஷம் வருவீங்களா எப்படிங்கண்ணே?
வருஷம் வருஷம் வரும்.
வருஷம் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அது இல்லாமல்
மகாலயா
மகாலயா
மகாலய அமாவாசை. இல்லை மாதம் மாதம் வரலாமா இங்கே?
மாதம் மாதம் இல்லை,
அது தெரியல, அது புரியல.
ஆ. ஓ, ஆடி அமாவாசை ரொம்ப ஃபேமஸ், தை அமாவாசை அதே போல்.
விசேஷமானது ஆடி அமாவாசை தான். ஆ தை அமாவாசை.
தை அமாவாசை.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க. இது மகேந்திரன் குளோபல் டிவிலேருந்து வரோம் நாங்கள். சரி. எண்ணிலடங்கா கூட்டம் என்று சொன்னால் வியப்பில்லை. ஏன்னா எந்த ஆண்டும் இல்லாத கூட்டம் என்கின்றார். அதுபோல் இப்போ அவர் சொன்னது போல் ஒரு அறுபது ஆண்டு காலமாக இது நிகழ்விட்டு வருகின்றது என்பது இப்போ தெரிந்த செய்தி. ஒவ்வொரு ஆண்டும் பக்தர்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தி. இது வந்து ரொம்ப ஒரு டிராஃபிக் ஜாம் அப்படிம்பாங்க இல்லையா, அதுபோல் அதாவது போலீஸ் கட்டுப்பாட்டில் இருந்து அவங்க வழி நடத்தி சென்றாலும் கூட இங்கு இந்த கூட்டம் கடற்கரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. நாம் திரும்பி வரும்பொழுது எடுக்கப்பட்ட ஒரு படம் இது. கடற்கரையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். கடற்கரையிலிருந்து திரும்புபவர்களும் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நன்றி நேயர்களே. ஒரு அற்புதமான ஒரு கடற்கரைக்கு சென்று, அதாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் இந்த காமேஸ்வரம் என்கின்ற கடற்கரைக்கு சென்று நாம் நிலையம் திரும்புகின்றோம். உங்களுடைய மேலான கருத்துக்களை இங்கு பதிவிடவும், கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் பதிவிடவும், சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு இது போன்ற ஒரு ஆலயத்தில் நாம் ச இது போன்ற நிகழ்வுகளில் சந்திப்பது வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.